Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சாமுத்திரிகா பட்டு type sarees, bridal all silk கலெக்ஷன்ஸுங்க. Saree நல்லா சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு வித் பாக்ஸோடையே வந்துடும். Saree fresh piece தாங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை வார்ப்பில் ஓட்டினது டானா பட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ காமிக்கிறது ராணி பிங்க் கலர். எல்லாமே வித் பாக்ஸோடயே உங்களுக்கு வந்துருங்க. இதில் வித்து ப்ளவுஸோடையே இருக்கும். ஃப்ரெஷ் பீஸ் தான். Saree full and full bridal collection, அதாவது full and full zari work saree. Elampillai மார்க்கெட்லேயே ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே போகும். நம்ம ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜோட கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ராணி pink colour. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜரிகை ஒர்க்கு உங்களுக்கு வந்துருங்க. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். நல்ல ஒரு கிரேப்ஸ் டிசைனோட வந்துடும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், கிரேப்ஸ் டிசைனோட வந்துடும். பார்டர் நல்லா ஒரு குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைனில் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் வந்துடும். எம்போஸ் டிசைன் வித் கைக்கு கரை வந்துடும். Saree நல்லா சூப்பராக இருக்கும். செம்ம குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்குங்க. Saree இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். நாங்களே மேனுஃபேக்சரிங் தான், ஓன் மேனுஃபேக்சரிங். இதில் இதனுடைய saree manufacturing video பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, வீடியோவோட ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க. Saree நல்லா சூப்பர் குவாலிட்டியாக பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித்து ப்ளவுஸுங்க, வித்து பாக்ஸோடய உங்களுக்கு கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு mild green colour, Rexona green colour. இது ஒரு டிசைன் வரும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி டிசைன் வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு டிசைன் பார்டராகவே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா குங்கும கலரில் full and full zari work. Blouse contrast ப்ளவுஸுங்க. Plain blouse வந்துடும். கைக்கு கரை வந்துடும். சூப்பர் கலர் காம்பினேஷன், டிசைன்ஸுமே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். கல்யாண பொண்ணே வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். வீடியோவில் எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாலும் எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரெட் கலருங்க. இது ஒரு design saree. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். ஃப்ளவர் டிசைனோட பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா சுமதி பச்சையில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைன் வந்துடும். கான்ட்ராஸ்ட்டு வித்து கைக்கு கரை வந்துடும். ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜு. வித்து பாக்ஸோடய உங்களுக்கு பேக்கிங் போட்டுருவோம்.
எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் டீட்டெயில், அமௌண்ட் டீட்டெயில் சொல்கிறோம். அவைலபிள் சொன்ன உடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஃபுல் அட்ரஸ்லேருந்து பேர், street name, pincode number, phone number கட்டாயம் தேவைப்படும். அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்டுட்ருவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அமௌண்ட் போட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இல்லைன்னா நாங்கள் தெரியாததுக்காக தான் சொல்கிறோம். இது வந்து ஒரு multi colour saree, golden with வெந்தய கலர் மாதிரி வித்து ஆர் ப்ளூ கலர் வந்துடும். இந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடிங் கலர். இதுவும் ஒரு design saree. Saree full and full இந்த மாங்காய் டிசைன் போட்டு லீஃப் டிசைனோட வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரிகை ஒர்க்கு, கான்ட்ராஸ்டே வந்துருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் full and full zari work. Blouse contrast emboss design, குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டருக்கு கைக்கு கரை வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. சாரீ நல்லா ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரிச் லுக் கொடுக்கும். கல்யாண பொண்ணு தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் போகுங்க. நம்ம வெறும் ஆஃபராக ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா இது ரெக்ஸோனா க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். Rexona green colour saree full and full grapes design வந்துடும். ஜரி ஒர்க்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டராக காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே full and full zari work தாங்க. கிரேப்ஸ் டிசைனோட உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் டைமண்ட் டிசைன்லேயே ஜரி ஒர்க்கு. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு கரை வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பார்த்துட்டு அவைலபிள் சொல்ல முடியும். இது வெந்தய க்ரீன், வெந்தய colour with golden colour with பார்த்தீங்கன்னா இந்த Pepsi blue Pepsi blue colour, three colours வந்து மல்டி கலராக இருக்கும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பெப்சி ப்ளூ கலரில் flower design copper zari work வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்கும். வெறும் தொள்ளாயிரத்து ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வித் பாக்ஸோடையே உங்களுக்கு கொடுத்துருவோம். கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சீலைக்கு நாற்பது ரூபாய் வருங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும். நீங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லிடுவோம். இது நாவப்பழ கலரு. இதுவுமே பார்த்தீங்கன்னா saree full and full grape design உங்களுக்கு கொடியில் இருக்கிற மாதிரியே வந்துடும். பார்டர் நல்ல ஒரு குட்டி பார்டராக காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நேவி ப்ளூ கலரில் diamond design work zari work வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைன் கைக்கு கரை வந்துடும். கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். எல்லா கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். சாரீ டிசைன்ஸுமே அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் வந்து சொல்லிடுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா நேவி ப்ளூ கலர். இது ஒரு design saree, copper zari work வரும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க் வரும். காப்பர் ஜரிகையோட பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரிகையில் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலரில் காப்பர் ஜரி ஒர்க்கு ஃப்ளவர் டிசைனோட blouse contrast blouse emboss design with கைக்கு கரை வந்துடும். நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன் சூப்பர் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணும்னா சூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுட்ருக்கோம். தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெந்தய க்ரீன் கலர். இதுவுமே saree full and full zari ஒர்க்குங்க. இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே zari work saree. Saree full and full zari work, பார்டருக்கும் ஜரிகை வந்துடும். முந்தி மெரூன் கலரில் ஃப்ளவர் டிசைனோட ஜரி ஒர்க் வந்துடும். Blouse emboss design with contrast with கைக்கு கரை வந்துடும். நல்ல ஒரு ஹெவி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். சாரீ சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன் பிங்க் கலர், இதுவுமே டபுள் ஷேடிங் கொடுக்கும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூலேயே இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு முந்தி நல்ல ஒரு ரிச் பல்லுவோட கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும்.
ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு அவைலபிள் சொல்கிறோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பத்தரையில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனோட குரூப்பில் வந்து ஆஃபர் சாரீஸ் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு green colour saree, full and full grapes design வந்துடும். திராட்சை design, border copper zari work, குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலர்லேயே டைமண்ட் டிசைன் ஒர்க் வந்துடும். Blouse emboss design contrast with கைக்கு கரை வந்துடும். இந்த சாரீ கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. வித்து பாக்ஸோடய உங்களுக்கு கொடுத்துருவோம். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கலர் சாரீ. நிறைய பேர் பிளாக் கலர் கேட்டிருந்தீங்க. பார்க்குறவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்குங்க. Black colour full and full வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டரு. டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா கிரேப் டிசைன் வந்துடும். கிரேப்ஸ் டிசைன், திராட்சை கொடி டிசைன் வந்துடும். முந்தி சுமதி பச்சை கலரில் டைமண்ட் டிசைன் வந்துடும். Copper zari work. Blouse contrast emboss design வரும். எம்போஸ் டிசைன் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியாது, வீடியோவில் லைட்டாக எம்போஸ் டிசைனு வித்து கைக்கு கரை வந்துடும். நல்லா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். நிறைய பேர் பிளாக் கலர் கேட்டிருந்தீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க. கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட். இது சாண்டல் கலர். நிறைய பேர் சாண்டல் கலரும் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா sandal colour saree full and full grapes design வந்துடும். திராட்சை கொடி டிசைன் வந்துடும். பார்டர் காப்பர் ஜரி ஒர்க்கு, முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட். நல்ல ஒரு ப்ளூ, பெப்சி ப்ளூ கலரில் முந்தி டைமண்ட் டிசைன் வித்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு கரை வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட்டி பார்டராகவே கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். நிறைய பேர் சாண்டல் கலர் கேட்டிருந்தீங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாசி பச்சை கலர். இதுவுமே டபுள் ஷேடிங் கொடுக்கும். சூப்பரான டிசைன் ஒர்க்குங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். எல்லாமே ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. எல்லாமே full zari work. Saree full and full இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டர் காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். முந்தி நேவி ப்ளூ கலரில் zari work, blouse contrast blouse, plain blouse with கைக்கு கரை வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிசைன் ஒர்க்கும் பக்காவாக கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது plus courier charge. Courier charge தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரீக்கு நாற்பது ரூபா வருங்க. நீங்கள் ரெண்டு சாரீ மூணு சாரின்னு எடுக்கும்போது வெயிட்டு பொறுத்து வரும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித்து பாக்ஸோடய உங்களுக்கு கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மிட்டாய் கலர் சாரீ. ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க இது. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கிரேப்ஸ் டிசைன் வந்துடும். திராட்சை கொடி டிசைன், பார்டர் நல்லா ஒரு குட்டி பார்டராக காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி சுமதி பச்சை கலரில் full and full diamond design zari work வந்துடும். Blouse contrast emboss design with கைக்கு கரை வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது கல்யாண பொண்ணே வியர் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் கிராண்ட் லுக்கில் இருக்கும். நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இது வெந்தய எல்லோ கலர் சாரீ. இது ஒரு design work. Saree full and full பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு வந்துடும். Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு, காப்பர் ஜரி ஒர்க்குங்க. Saree full and full zari work, பார்டருமே ஜரிகை work கொடுத்துருக்கோம். முந்தி பெப்சி ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஒரு டைமண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு எம்போஸ் டிசைன் வந்துடும். வித்து கைக்கு கரை வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், செம்மையாக இருக்கும். பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக டக்கராக இருக்குங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தொள்ளாயிரத்தம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜு வித்து பாக்ஸோடையே உங்களுக்கு பேக்கிங் போட்டுருவோம். இது பார்த்திங்கன்னா onion pink colour saree full and full grapes design வந்துடும். லீஃபோடையே உங்களுக்கு கொடி டிசைனு கிரேப் டிசைனோட வந்துடும். பார்டர் நல்லா ஒரு குட்டி பார்டராக ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம், காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் diamond design work zari work வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க, எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு கரை வந்துடும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியே நல்லா சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா கிராண்ட் லுக்கில் இருக்கும்.
ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். குவாலிட்டியும் பக்காவாக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். இது ஒரு டிசைன் ஒர்க் வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மாங்காய் டிசைன் ஜரி ஒர்க்கோடையே வந்துடும். கிளி பச்சை கலரில் வருங்க. Parrot green. Saree full and full மாங்காய் ஒர்க்கு வித் இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன். பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் full and full zari work, blouse emboss design with contrast, கைக்கு கரை வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணும்போது சாரியோட கலர் தெரிகிற மாதிரி வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு டீட்டெயில் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு pink colour saree, பால் பிங்க் கலர் சாரீ. இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு, கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குட்டி குட்டி ஜரி ஒர்க்கு வந்துடும். இது எல்லாமே ஜரி ஒர்க்கு தாங்க. பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுமதி பச்சை கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி டைமண்ட் டிசைன் ஒர்க்கு, ஃப்ளவர் டிசைனோடு வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியும் நல்ல ஒரு குட்டி குட்டி ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஓன் யூஸுக்கும் வாங்கிக்கலாம், கிஃப்ட் பர்பஸ்க்கும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தாராளமாக எங்ககிட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு வாங்கி நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணலாம். ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலேயே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். உங்கள் நீங்கள் சேல்ஸ் பண்ணுற இதை பொறுத்து இருக்குது, உங்கள் ஏரியா அந்த மாதிரி பொறுத்து இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. இது ஒரு ரெட் கலர் சாரீ, தக்காளி red, tomato red colour. Saree full and full பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி மயில் டிசைன் போட்டிருக்கோங்க with flower design one by one வந்துடும். முந்தி சுமதி பச்சை கலரில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜரி ஒர்க்கை கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, emboss design with கைக்கு கரை வந்துடும். டிசைன் ஒர்க்கே உங்களுக்கு வந்துடும்.
நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். Saree நல்லா அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குங்க. வீடியோலேயே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம் எல்லா சாரீஸும். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலர். இதுவுமே சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. Saree full and full grapes design வந்துடும். திராட்சை கொடி டிசைன் வந்து saree full and full zari work. பார்டரும் நல்ல ஒரு குட்டி பார்டராக சூப்பராக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ப்ளூ கலரில் டைமண்ட் டிசைன் ஒர்க்கு ஜரி ஒர்க்கோடயே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு கரை வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வெறும் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம், தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.